தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, நாளை மார்கழி மாத பிறப்பை ஒட்டி Sathuragiri யில் குவிந்த பக்தர்களுக்கு அனுமதி இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். தற்போது அண்மை செய்தியாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்டு பெறலாம். பாலாஜி, சொல்லுங்க, தற்போது Sathuragiri யில குவிந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்போது அந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப அனுமதி இல்லைன்னு சொல்றது, அந்த இடத்துல நிலவரம் என்ன? அது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு வரை பக்தர்கள் தினசரி மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு சுமார் 9க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரை உயிரிழந்த நிலையில் பக்தர்கள் உயிரிழந்தனர். பின்னர் பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் மட்டுமே பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வர வன மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அனுமதி என்பது தற்போது வரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மார்கழி மாத பிறப்பையொட்டி இன்று முதல் டிசம்பர் 18ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு கோவிலுக்கு மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி தர வேண்டும் என தஞ்சாவூரை சேர்ந்த முரளி கணேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பக்தர்கள் காலை 5 மணி முதல் மாலை 4 மணி வரை மட்டுமே பக்தர்கள் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்படும். மேலும் பக்தர்கள் குழுக்கள் இரவு நடைபெறும் அர்த்தஜாம பூஜையில் 7 பேர் மட்டுமே தங்கி பூஜை செய்ய அனுமதி எனவும் நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் Sathuragiri அடிவார பகுதியான தானிப்பாறையில் குவிந்தனர். இந்த நிலையில் பக்தர்களுக்கு நீதிமன்ற உத்தரவை படி அனுமதி இல்லை எனவும் மார்கழி பிறப்பான நாளை மட்டுமே அனுமதி எனவும் வனத்துறையினர் தெரிவித்தனர். இதனால் ஏராளமான பக்தர்கள் நீண்ட நேரமாக வனத்துறை அலுவலரிடம் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கும்படி கோரிக்கை வைத்தனர். இருந்தாலும் பக்தர்களுக்கு வனத்துறையினர் நீதிமன்ற உத்தரவை காட்டி இன்று அனுமதி வழங்கப்பட மாட்டாது, நாளை மார்கழி பிறப்பையொட்டி மட்டுமே பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது என்று பக்தர்களை அனுமதிக்கப்படவில்லை. இதனால் பக்தர்கள் நீண்ட நேரமாக வனத்துறை கேட்டிற்கு முன்பு சாமி தரிசனம் செய்வதற்காக காத்திருந்தனர். தொடர்ச்சியாக வனத்துறையினர் பக்தர்களை அனுமதிக்கப்படாததால் பக்தர்கள் அங்கிருந்து வனத்துறை கேட்டிற்கு முன்பு சாமி தரிசனம் செய்துவிட்டு ஏமாற்றத்துடன் அவர்களது சொந்த ஊருக்கு திரும்பி சென்றுள்ளனர். நாளை மார்கழி பிறப்பை முன்னிட்டு பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அங்க இருக்கக்கூடிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பாலாஜி.